சிம்மம் லக்னம் சிம்மம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கின்றபோது மிதுனத்தில் செவ்வாய் ரிஷபத்தில் குறுகண்ணியில் கேது தனுசுவில் புதனும் மகரத்தில் சூரியனும் கும்பம் ராசியில் சனி சுக்கிரன் சுக்கிரனராக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள் குரு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான வேலை தொழில் ஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார் எனவே உங்களுடைய குடும்பத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற கஷ்டநஷ்டங்கள் குறைந்து மறையும் குடும்ப சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கின்ற கசப்பான நிகழ்வுகள் கருத்து வேறுபாடுகள் என அனைத்தும் விலகும் இந்த தருணத்தில் உங்களுக்கு எவ்வளவுதான் போட்டிகள் இருந்தாலும் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலில் முன்னேற்றங்களை நோக்கி நகர்வதற்கான அதிர்ஷ்டங்களை அள்ளிக்கொடுக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைகிறது இந்த தருணத்தில் உங்களுக்கு தெய்வதரிசன வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் உங்களுடைய குல தெய்வம் அல்லது இஷ்ட தெய்வங்களால் ஆதாயங்களும் அனுகூலங்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து உண்டு பெரியோர்களுடைய குருமார்களுடைய ஆசிர்வாதங்கள் உங்களுடைய சிரமங்களை சிக்கல்களை கஷ்டநஷ்டங்களை அதிக அளவில் குறைக்கக்கூடிய மிகச்சிறந்த தருணமாக இந்த வாரம் அமைகிறது சொத்து நிலம் வீடு போன்றவற்றில் இருந்து கொண்டிருந்த பிரச்சினைகள் தீர்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு இந்த தருணத்தில் நீங்கள் உங்களுடைய சொத்துக்களையோ அல்லது வீட்டையோ பொருள்களையோ விற்பனை செய்ய வேண்டுமென்றால் அது உங்களுக்கு லாபகரமாக அமையும் உங்களுடைய குடும்பத்தில் ஒற்றுமை பலப்படக்கூடிய மிகச்சிறந்த தருணமாக இந்த வாரம் அமைகிறது என்பதை கிரகங்களின் சஞ்சார அமைப்பு துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவோடு சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் சுக்கிரனுக்கு எட்டாம் இடம் என்பது விதிவிலக்காக அமோகமான வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய இடமாக கருதப்படுகிறது உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் செவ்வாய் வக்ரநிலையில் நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார் எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு எப்பேற்பட்ட மிகப்பெரிய அளவிலான கடினமான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சினைகள் இருந்தாலும் பற்றி கவலைப்பட தேவையில்லை ஏனெனில் செவ்வாய் கொடுக்கக்கூடிய ஆற்றல்களால் அவை அனைத்தையும் அடித்து நொறுக்கி நல்ல பல முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது இந்த வாரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின்படி நிதி பற்றாக்குறை என்பதற்கு வாய்ப்புகள் இல்லை ஏனெனில் இந்த தருணத்தில் சனி சுக்கிரன் போன்ற மூன்று கிரக நிலைகளும் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் செவ்வாய் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார் செவ்வாய் ராசிக்கு பத்தாம் இடமான கர்மஸ்தானத்தை நோக்கி லாபஸ்தானத்தில் பின்னோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் லாபங்கள் நிறைந்து கிடைக்கும் செலவுகளை விட வருமானங்கள் அதிகரிக்கும் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடன் தொல்லைகளும் தொந்தரவுகளும் விலகி மனநிம்மதி பெறும் புதிய கடன்களை வாங்குவதற்கான அவசியங்களும் ஏற்படாது உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய மனதிற்கு நிம்மதி கிடைக்கும் இதுவரையில் இருந்து கொண்டிருந்த மன அழுத்தங்கள் விலகும் குடும்பத்தில் விசேஷ நிகழ்வுகளில் இருந்து கொண்டிருந்த பிரச்சனைகள் காரியத்தடைகள் தாமதங்கள் விலகி எளிதாக கைகூடுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்து உள்ளது உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படும் இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் சரியாக இருக்கும் உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் செயல்பாடுகள் சரியாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் ராகுவோடு சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பது உங்களுக்கு பண வரவுகளை அதிகரித்துக் கொடுக்கும் ஏனெனில் ஜோதிட சாஸ்திரத்தின்படி சுக்கிரனுக்கு எட்டாம் இடம் என்பது பலமான இடம் என்பது மட்டுமில்லாமல் அவருடைய நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பது பிரம்மாண்டமான பண வரவுகளை ஏற்படுத்திக் கொடுக்கும் இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த அஷ்டம பாதிப்புகள் தோஷங்கள் என அனைத்து விதமான சிரமங்களும் விலகும் சுக்கிரன் மீனம் ராசியில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் குரு பகவானின் வீட்டில் பயணித்துக் கொண்டிருப்பதும் சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த குரு சுக்கிரனின் வீட்டில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதும் குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகத்தை பலமாக ஏற்படுத்துகிறது என்பதால் இந்த யோகத்தின் காரணமாக உங்களுக்கு பணவரவுகள் அதிகரித்து சரளமான பணப்பழக்கங்கள் ஏற்படும் இந்த தருணத்தில் உங்களுடைய உடல்நல ஆரோக்கிய குறைவு விலகும் இந்த வாரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உங்களுடைய உத்தியோகத்திற்கு ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவோடு பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் செவ்வாய் பதினொன்றாம் இடத்தில் வக்கிர நிலையில் பத்தாம் இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதாலும் சனி ஏழாம் இருந்தாலும் அவருடைய சஞ்சார பயணக் காலகட்டத்தை முடிக்கும் தருவாயில் இருப்பதால் ஆட்சி பலம் பெற்றிருப்பதாலும் உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சக ஊழியர்களிடம் இருந்து கொண்டிருந்த கசப்பான நிகழ்வுகள் விலகும் பணிச்சுமை குறையும் உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும் இந்த தருணத்தில் பதவி உயர்வுகள் வருமான உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல சலுகைகளை தாராளமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம் புதிய வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் உங்களுடைய எளிய முயற்சியிலேயே நல்ல வேலை கிடைக்கும் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும் இதுவரையில் உங்களுடன் பணிபுரிவர்களால் ஏற்பட்டுக் கொண்டிருந்த மனநிம்மதி குறைவு விலகி பணியில் மகிழ்ச்சி சந்தோஷம் மலரும் இந்த வாரத்தில் சிம்மம் ராசி சிம்மம் லக்னத்தை சேர்ந்த கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு கலைத்துறையில் ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய பெரும்பான்மையான கிரகநிலைகள் உங்களுக்கு சற்று சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த காரிய தடைகளும் தாமதங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் விலகி பல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்துள்ளது இந்த தருணத்தில் நீங்கள் நிதி பற்றாக்குறையை சந்திக்க வேண்டிய நிலை இருக்காது உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடன்களை அடைக்க முடியும் புதிய கடன்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்காது இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரைச் செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும் நீங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த வாய்ப்புகள் இந்த வாரத்தில் உங்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகள் வாரி வழங்குகின்றன திரைப்படத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருந்த உடல்நல ஆரோக்கிய குறைபாடுகள் விலகி உடல்நலம் அபிவிருத்தி அடையும் எனவே இந்தத் தருணத்தில் கால்ஷீட் கொடுப்பதில் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் இருக்காது திரைப்பட தயாரிப்பாளர்கள் புதிய திரைப்படங்களை எடுப்பதற்கான முயற்சிகளை இந்த தருணத்தில் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம் அது உங்களுக்கு லாபகரமாக அமைவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்துள்ளது இந்த வாரத்தில் சிம்மராசிக்காரர்களாகிய வியாபாரம் மற்றும் தொழிலில் இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய உற்பத்திகளை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் சந்தை நிலவரங்கள் உங்களுக்கு அமையும் பங்குதாரர்கள் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து அவர்களுடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் மேலோங்கும் இந்த தருணத்தில் புதிய ஒப்பந்தங்களும் ஆர்டர்களும் அதிகரித்து உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலில் இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள் சிரமங்கள் பிரச்சினைகள் காரியத்தடை தாமதங்கள் என அனைத்தும் விலகி நல்ல பல முன்னேற்றங்களும் லாபங்களும் வளர்ச்சியோகங்களும் நிறைந்து உண்டு உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலில் புதிய முதலீடுகளை தாராளமாக நீங்கள் மேற்கொள்ளலாம் இந்த தருணத்தில் உங்களுக்கு வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் நியாயமற்ற போட்டிகள் இருந்தாலும் அவற்றை சாதுரியமாக கையாளுவதற்கான ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கும் இடைத்தரகர்களால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் நிறைந்து உண்டு இந்த தருணத்தில் சந்தை நிலவரங்கள் அடிக்கடி மாறினாலும் அதற்கு ஏற்றாற்போல் உங்களுடைய உற்பத்தியை மாற்றிக்கொள்வதற்கான அற்புதமான அருமையான ஆற்றல்களை தற்போது அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகள் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கின்றன இந்த தருணத்தில் உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்திற்கு தேவையான நிதி சார்ந்த விஷயங்களுக்கு வங்கி மற்றும் மேலும் பல நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு ஆதரவு உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும் மத்திய மாநில அரசாங்கத்தின் சலுகைகளையும் இந்த தருணத்தில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் உங்களுடைய விற்பனைகளை விஸ்தரித்துக் கொள்வதற்கான முயற்சிகளை இந்த தருணத்தில் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம் அவற்றில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வருமானங்கள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து சரளமான பணப்பழக்கங்கள் ஏற்படுவதற்கான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் இந்த வாரத்தில் தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய கிரகநிலைகள் உங்களுக்கு அள்ளிக்கொடுக்கின்றன கொடுக்கின்றன ஏற்றுமதி இறக்குமதி துறையில் இருப்பவர்களுக்கு வெளிநாடுகளிலிருந்து வரவேண்டிய பாக்கிகள் உங்களை வந்து சேரும் எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு நிதி நெருக்கடிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளே இல்லை என்பதை கிரகநிலைகள் உறுதி செய்கின்றது இந்த வாரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களாகிய அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் சஞ்சார அமைப்பை ஆராய்ந்து பார்க்கின்றபோது சுக்கிரன் உச்சம் பெற்று அமோகமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக்கொடுக்கக்கூடிய விதத்தில் ராகுவோடு சேர்க்கை பெற்றும் குருவோடு பரிவர்த்தனை யோகத்திலும் பயணித்துக் கொண்டிருப்பதால் அரசியல் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும் சுக்கிரன் மட்டுமில்லாமல் அரசியலில் ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய மற்ற கிரக நிலைகளும் உங்களுக்கு சற்றுச்சாதகமாக இருப்பதால் பல்வேறு விதங்களான நன்மைகளை நீங்கள் நிறைந்து பெற முடியும் இந்த வாரத்தில் மேலிடத்து தலைவர்களிடம் பழகுவதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும் உங்களுடைய சொந்த கருத்துக்களால் அரசியல் மற்றும் கட்சியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் சிரமங்களை எளிதில் தீர்க்க முடியும் இந்த தருணத்தில் உங்களுடைய பேச்சும் செயலும் சரியாக இருக்கும் இந்த வாரத்தில் சிம்மம் ராசியை சேர்ந்த சிம்மம் லக்னத்தை சேர்ந்த விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு பூமாதேவியின் அருள் பெற்ற பூமிகாரகரான செவ்வாய் நிலையில் கர்மஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதால் விவசாயத்துறைக்கு அதிகாரத்தைக் கொண்ட மற்ற கிரக நிலைகளும் சுப பலத்துடன் சாதகமாக இருப்பதால் உங்களுடைய வயல் பணிகள் சிறப்பாக அமையும் விவசாயம் சார்ந்த விஷயங்களில் இருந்து கொண்டிருந்த பிரச்சினைகள் காரிய தடை தாமதங்கள் விலகி நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து உண்டு விவசாயத்திற்கு தேவையான விளைநிலங்கள் வாங்க முடியும் என்பது மட்டுமில்லாமல் நவீன உபகரணங்களை வாங்கி விவசாயத்தை மேம்படுத்துவதற்கான அதிர்ஷ்டயோகங்களையும் கிரகநிலைகள் அள்ளி கொடுத்திருக்கின்றன இந்த தருணத்தில் விவசாயத்தில் விளைச்சல்களும் வருமானங்களும் அதிகரித்து பணவரவுகள் லாபத்தின் மூலமாக பெருகும் விவசாயத்திற்கு தேவையான அடிப்படை வசதிகளான தண்ணீர் மற்றும் உரம் போன்ற மேலும் பல இடுபொருள்களில் எந்தவிதமான தடை தாமதங்களும் இருக்காது கால்நடை வளர்ப்பிலும் பராமரிப்பிலும் நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும் ஆடு மாடு கோழி வளர்ப்பு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு ஆதாயங்கள் நிறைந்து கிடைக்கும் இந்த வாரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரம் முழுவதும் குருபத்தில் அமர்ந்து கொண்டிருந்தாலும் அவர் ராசிக்கு இரண்டாம் இடம் நான்காம் இடம் ஆறாம் இடத்தை பலமாக பார்த்து பலப்படுத்துகிறார் என்பது மட்டுமல்லாமல் சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் ராகுவுடன் சேர்க்கை பெற்றிருக்கிறார் எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு பணவரவுகள் அதிகரிக்கும் வீண் விரைச்செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும் உடல்நல ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் உறவினர்கள் குடும்பத்தார்கள் நண்பர்கள் என மேலும் பல அனைவரிடமும் ஒற்றுமை பலப்படும் மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் அதிகரிக்கும் உங்களுடைய குடும்பத்தார்களுடைய உடல்நல ஆரோக்கியமும் அபிவிருத்தி அடையும் என்பது மட்டுமில்லாமல் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கிற தோஷங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் என அனைத்தும் மறையும் இந்த வாரத்தில் சிம்மம் லக்னம் சிம்மம் ராசியைச் சேர்ந்த படித்துக்கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளுக்கு கல்வித்துறைக்கு சம்பந்தப்பட்ட கிரகங்கள் சுப பலத்துடன் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன இந்த தருணத்தில் உங்களுக்கு ஆசிரியர்களுடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் உங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு உற்சாகத்தை அதிகரிக்கும் இதுவரையில் இருந்து கொண்டிருந்த உங்களுடைய உடல் உபாதைகள் தீர்ந்து உடல்நல ஆரோக்கியம் பலம்பெறுவதால் உங்களுடைய படிப்பில் நீங்கள் அதிக கவனம் செலுத்த முடியும் உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு ஆதரவும் ஒத்துழைப்பும் நிறைந்து கிடைக்கும் என்பதை இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் சஞ்சார அமைப்பு தெளிவுபடுத்துகின்றன இந்த வாரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய நிலைகளின் அமைப்பு காரணமாக கூறப்படும் பரிகாரம் என்னவென்று பார்க்கின்றபோது இந்த வாரத்தை மேலும் சாதகமாக மகிழ்ச்சிகரமாக நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் லட்சுமி நாராயண பகவானை வழிபாடு செய்யுங்கள் இவ்வாறு வழிபாடுகளை மேற்கொள்வதன் மூலமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள் விலகி நல்ல பல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை